நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கடைகள் மூலமாக மக்களுக்கு இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இவ்வாறு வழங்கப்படும் பொருட்களை சில மக்கள் வாங்காமல் இருந்து வருவதால் இந்த பொருட்கள் கடைகளில் தேங்கி நிற்கின்றன. இதனை பயன்படுத்தி ரேஷன் கடை ஊழியர்கள் சிலர் கள்ள சந்தையில் விற்றுவிடுகின்றனர். மேலும் ஒரு சில நேரங்களில் பொருட்கள் தரமற்றதாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. இப்படி ரேஷன் பொருட்கள் தரமில்லாத போது நேரில் கேள்வி கேட்டால் பிரச்சனை வரும் என்று சிலர் எண்ணுகின்றனர். எனவே ஆன்லைன் மூலமாக புகார் அளிக்க பொது விநியோகத்துறை வசதி செய்துள்ளது. H T T P S colon slash W W W dot T N P D S dot G O V dot in என்ற இணையதள பக்கத்துக்கு சென்று புகாரை பதிவு செய்ய என குறிப்பிடப்பட்ட இடத்தை அழுத்தியதும் திறக்கும் பக்கத்தில் பெயர், மொபைல் எண், மின்னஞ்சல், பிரச்சனையை பதிவிட்டு பதிவு செய் என்பதை அழுத்தினால் புகார் சென்றுவிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் உங்களுக்கு ஏதாவது புகார்கள் இருந்தாலோ அல்லது ரேஷன் பொருட்கள் தரமற்றதாக இருக்கும் பொழுது நீங்கள் புகார் அளிக்கணும்னு நினைச்சாலோ அதுக்கு ஆன்லைன் மூலமாக புகார் அளிக்கக்கூடிய வசதியை பொது விநியோகத்துறை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது சிம்பிளான ஒரு விஷயம். அதாவது H T T P S colon slash W W W dot T N P D S dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்துக்கு போயிட்டு புகாரை பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய பெயர், மொபைல் எண், உங்களுடைய மின்னஞ்சல் இருந்துச்சுன்னா அது, அண்ட் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பதிவு செஞ்சு பதிவு செய் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா புகார் சென்றுவிடும். அடுத்து இந்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க.